இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்திக் கொள்கின்றானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும்போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வாழ்க்கையில் அனுதினமும் பலரின் குரலை கேட்கின்றோம், பல பாடல்களை கேட்கின்றோம். நாம் வீதியில் நடந்து செல்லும் போதோ அல்லது காரில் வண்டியில் செல்லும் போதோ பல வண்டிகளின் சத்தங்களை கேட்கின்றோம், வியாபாரம் செய்கின்றவர்களின் சத்தங்களை கேட்கின்றோம். இவை அனைத்தும் நம் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். இப்போதெல்லாம் யாரை பார்த்தாலும் ஒரு வயர்லெஸ் ஹெட்செட்டை காதில் போட்டுக்கொண்டுதான் எப்போதும் இருக்கின்றார்கள். எதையோ ஒன்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இதில் சில குரல், சில சத்தங்கள், சில ஒளி நம் மனதிற்கு ரம்யமாக இருக்கும், மிகவும் பிடிக்கும், அமைதியை கொடுக்கும். சில குரல், சில பாடல்கள், சிலரின் பேச்சு நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நீங்கள் எப்போதும் புறக்கணிக்க கூடாத, எப்போதும் காதை பொத்திக்கொள்ள கூடாத ஒரு குரல் இருக்கின்றதாம். அதுதான் தேவையில் வறுமையில் இருக்கும் ஏழையின் குரல். இன்றைய வசனமும் அதைதான் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கேளுங்கள். ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்திக் கொள்கின்றானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். எனவே தயவு செய்து ஏழைகளின் அழுகைக்கு உங்கள் காதுகளை அடைத்துக் கொள்ளாதீர்கள். அதற்காக கடன் வாங்கி உதவுங்கள் என்று உங்களிடம் இயேசு கூறவில்லை, நானும் சொல்லவில்லை. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள்.
எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நமக்கு ஓர் ஆபத்து, ஒரு போராட்டம், ஒரு வியாதி என்று வரும்போது இயேசுவிடம் ஓடி சென்று அழுது ஜெபிக்கின்றோம், மன்றாடி ஜெபிக்கின்றோம், என்னை காக்கும்படி கேட்கின்றோம், நம் பிள்ளைகளை காக்கும்படி மன்றாடுகின்றோம். உடனே நம் கூக்குரலுக்கு இயேசு செவி கொடுக்க வேண்டும், உடல் நலத்தை கட்டளையிட வேண்டும், ஆபத்திலிருந்து கை தூக்கி எடுத்துவிட வேண்டும் என்று ஆசையும் படுகின்றோம். ஆனால் உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் பதிலளிக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் உங்களிடம் உதவி என்று கேட்பவர்களுக்கு உதவுங்கள். கண்டும் காணாதது போல் இருக்காதீர்கள். அது எப்போதுமே பண உதவியாகவோ பொருளாகவோதான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் நன்கு படிப்பவர்களாக இருந்தால் உங்கள் வகுப்பில் சரியாக படிக்காத மாணவர்களுக்கு நோட்ஸை ஷேர் பண்ணுங்கள், உதவி செய்யுங்கள், அவர்களையும் படிக்க வையுங்கள். உங்களுடன் ஆபீஸில் வேலை செய்பவர்களின் வாழ்க்கையில் ஏதேனும் போராட்டம் என்றால் ஆறுதலாக உரையாடுங்கள், அன்பாக பேசுங்கள். உங்கள் ஆபீஸில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்பவர்களுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்கள். நீங்கள் போகும் வழியில் வரும் வழியில் பார்க்கிறவர்களுக்கு, தர்மம் கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த பண உதவியை செய்யுங்கள். ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கள். பேரம் பேசாமல் அவர்கள் விற்கும் சின்ன சின்ன பொருட்களை தெருவோர வியாபாரிகளிடமிருந்து வாங்கிக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் விட முதலாவதாக உங்கள் காதில் இருக்கும் பஞ்சு, அதாவது அந்த ஹெட்செட், அதை எடுத்து போட்டு இல்லாதவர்களின் ஏழைகளின் குரலுக்கு விசாலமாக முதலில் உங்கள் காதை திறவுங்கள். ஆண்டவரின் வார்த்தைக்கு உங்கள் காதை திறவுங்கள். ஆண்டவரின் பேச்சுக்கு உங்கள் காதை செவி கொடுங்கள். உடனே இயேசுவும் உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் தருவார். ஒரு பிச்சைக்காரன் இயேசு கடந்து செல்லும் போது, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு மனமிரங்கும் என்று கத்தினானாம். அவ்வளவு கூட்டத்திற்கு மத்தியிலும் அவன் குரலுக்கு இயேசு செவி கொடுத்தார். ஒரு தர்மம் கேட்கின்றவனின் குரல்தானே என்று புறக்கணிக்கவில்லை நம் இயேசு. மாறாக அவனுக்கு ஓர் அற்புதம் செய்தார். அதே போன்று நாமும் வாழ வேண்டும். அதையே இயேசு ஆசைப்படுகின்றார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஏழையின் குரலுக்கு எங்கள் காதுகளை விரிவாய் திறக்கச் செய்யும். எவரையும் தள்ளாத நீர், எப்போதும் தள்ளி போடாத நீர், நிச்சயம் எங்கள் மன்றாட்டையும் கேட்டு நிறைவேற்றுவீர் என்று விசுவாசிக்கின்றோம் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.